நடிகர் ராஜேஷுடைய மகனும் நடிகர் தான். அதுவும் இந்த படத்துல தான் ஹீரோ. படம் வெளியாகும் முன்பு நடந்த துயரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பிரபல நடிகரான ராஜேஷ் மே இருபத்தொன்பதாம் தேதி உடல்நல குறைபாட்டுனால காலமாயிட்டாரு. அவருடைய ஒரே மகனான தீபக் ஒரு திரைப்படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படத்தை ராஜேஷ்க்கு மட்டும்தான் போட்டு காண்பிச்சு இருந்திருக்காங்க. ஆனா அந்த திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி ராஜேஷ் இறந்துட்டாரு. அவருடைய மகன் தீபக் கண் கலங்கி பேசியிருக்காங்க. நடிகர் ராஜேஷ் நடிகரா மட்டுமில்லாம டப்பிங் ஆர்டிஸ்ட், எழுத்தாளர், ஆசிரியர், பிஸ்னஸ்மேன்னு பல திறமைகள் கொண்டவர். அவருடைய சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தான். காரைக்குடியில அழகப்பா பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா பச்சையப்பா கல்லூரியில படிச்சிருக்காரு. நடிகராகிறதுக்கு முன்னாடி ஆசிரியரா பணியாற்றி இருக்காரு. ராஜேஷுடைய தமிழ் பேச்சு தெல்ல தெளிவா இருக்குமாம். கணீர் குரலோடு ராஜேஷ் பேசக்கூடிய வார்த்தைகள் கம்பீரமா இருக்கும். அதுவே அவருடைய தனி அடையாளமா இருந்திருக்கு. முதல் திரைப்படத்துல சின்ன கேரக்டர்ல சினிமால அறிமுகமாகியிருக்காரு. கன்னி பருவத்திலேயே அப்படின்ற திரைப்படம் மூலமா கதாநாயகனா நடிச்சிருக்காரு. தமிழ்ல மட்டும் இல்லாம பல மொழிகள்ல ராஜேஷ் நடிச்சிருக்காரு. நூத்தி ஐம்பத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல கதாபாத்திரங்களா நடிச்சிருக்காரு. நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன்னு பிகு பண்ணாம வில்லனா நடிச்சிருக்காரு, கதாநாயகனா நடிச்சிருக்காரு. நிறைய இடங்கள்ல மாஸ் காட்டியிருக்காரு. கடைசியா நடிகர் விஜய் சேதுபதி நடிச்சிருக்க மேரி கிறிஸ்மஸ் திரைப்படத்துல கேரக்டர்லையும் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இவருடைய நடிப்புக்கு பல திரைப்படங்கள் அடையாளமா இருக்கும். அதுலயும் விஜய் சேதுபதி நடிப்புல வெளியான தர்மதுரை படத்துல காமராஜ் அப்படின்ற கதாபாத்திரத்துல நேர்த்தியா நடிச்சிருப்பாரு. தொடர்ந்து சினிமா மற்றும் சீரியல்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. சன் டிவில ஒளிபரப்பான ரோஜா சீரியல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சிருப்பாரு. இது எல்லாமே அவருடைய அடையாளங்கள்னு சொல்லலாம். இவருடைய பர்சனல் லைஃப்பை பத்தி சொல்லணும்னா அவருடைய மனைவி இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டே இறந்து போயிட்டாங்க. ராஜேஷுடைய மகன் தீபக் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு திரைப்படம் மூலமா கதாநாயகனா அறிமுகமாறி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு முப்பத்தைந்து வயதாகுது. இந்த நிலையில ராஜேஷின் மறைவு குறித்து தீபக் கண் கலங்கி பேசியிருக்காரு. அதுல தீபக் பேசும்போது, என்னுடைய அப்பா ஒரு சினிமா மற்றும் குடும்பம் இரண்டையும் சமமா மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டு தான் இருந்தாரு. எப்போதுமே என்ன நினைச்சு அதிக கவலை இருந்தது. நான் எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வரணும்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. நான் லக்கா மாட்டிக்கிச்சு அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருந்தேன். இந்த திரைப்படம் இன்னும் திரையரங்குல வெளியாகல. நான் நடிச்ச படத்தை என்னோட அப்பாவுக்கு மட்டுமே நான் போட்டி காட்டிருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த படம் வெளியில வர்றதுக்கு கண்டிப்பா நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலான்ற மாதிரி ரசிகர்கள் வட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராஜேஷ் அவர்களுடைய நடிப்பு, அவருடைய திறமை, அவருடைய ஆளுமை ரசிகர்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுடைய கருத்து அதை பத்தி எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.